السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நல்ல காரியங்களை நாம் செய்யும் பொழுது எமது நோக்கங்கள் சரியாக அமைய வேண்டும். மற்றவர்களிடத்தில் பாராட்டை, எதிர்பார்ப்புகளை, மற்றவர்கள் எமக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும் என்பதை எதிர்பார்க்க கூடாது. இதை அல்லாஹு தஆலா சூரத்து தஹரிலே நல்ல மக்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்யும் பொழுது மக்களிடத்தில் எந்த கூலியையும் எதிர்பார்க்க மாட்டார்கள் என்று சொல்லி காட்டுகின்றார். இதே போன்று அவர்கள் நல்ல காரியத்தை செய்யும் பொழுது, மற்றவர்களுக்கு உணவளிக்கும் பொழுது, மற்றவர்களுக்கு தன் பணத்தை தன் செல்வத்தை செலவழிக்கும் பொழுது அவர்கள் மறுமை நாளையின் தண்டனையை விட்டும் பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக, பயப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றார். இன்னா நகாஃபு மிர் ரப்பினா யௌமன் அபூசன் கம்தரீரா. நாங்கள் எங்களுடைய ரப்பிடத்தில் பயங்கரமான ஒரு நாள் வரப்போகின்றது. அந்த நாளிலே மனிதர்களின் முகங்கள் அப்படியே கடுகடுத்து போய்விடும். அப்படி என்றால் அங்கே இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கும் பொழுது மனிதர்களுடைய முகத்திலே சந்தோஷம் இருக்க மாட்டார். அது கடுகடுத்த முகமாகத்தான் இருக்கும், இருண்டு போன ஒரு முகமாகத்தான் இருக்கும். இப்படிப்பட்ட நாளை விட்டும் நாங்கள் பயப்படுகின்றோம். இதே போன்று அந்த நாளிலே இருக்கக்கூடிய தண்டனையை மனிதர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. இப்படிப்பட்ட நாளை நாங்கள் பயப்பட்டுத்தான் இந்த மக்களுக்கு உணவளிக்கின்றோம், மற்றவர்களுக்கு உதவி செய்கின்றோம் என்று அவர்கள் அல்லாஹ்வை நல்லதை செய்யும் பொழுது பயப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றார். எனவே கண்ணியமானவர்களே, மனிதர்கள் மனிதர்களுக்கு செய்யக்கூடிய உதவிகள், உலகத்திலே இருக்கக்கூடிய நஷ்டங்கள், உலகத்தில் ஏற்படக்கூடிய ஆபத்துகளிலிருந்து பாதுகாப்பை கொடுக்கும். இதே போன்று மறுமையில் ஏற்படக்கூடிய தண்டனையிலிருந்து அவர்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கக்கூடியது. இதை நல்ல மனிதர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெற்றுக் கொள்வார்கள். நாமும் மறுமை நாளையின் தண்டனையை விட்டும் நரகத்தின் தண்டனையை விட்டும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுமாறு சொல்லியிருக்கிறார்கள். தஷஹுதிலே, அத்தஹியாத்திலே விசேஷமாக 4 விடயங்களை விட்டும் நாம் பாதுகாப்பு தேட வேண்டும். அதில் ஒன்று, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபி ஜஹன்னம். யா அல்லாஹ், ஜஹன்னம் என்ற நரகத்தின் வேதனையை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். இதே போன்று மசீஹுத் தஜ்ஜாலுடைய ஃபித்னாவை விட்டும், கபருடைய வேதனையை விட்டும், வாழும் பொழுதும் மௌத்தாகும் பொழுதும் ஏற்படக்கூடிய ஃபித்னாக்களை விட்டும் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று 4 விஷயங்களை விட்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதில் மிக முக்கியமாக ஜஹன்னமுடைய தண்டனையை விட்டு பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஃபஜ்ருக்கு பின்னாலும் மகரிபுக்கு பின்னாலும் 7 தடவை நாம் அல்லாஹ்விடத்தில் நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடினால் அவருக்கு நரகத்தை விட்டு பாதுகாப்பு கிடைக்கும். அந்த துஆ தான் அல்லாஹும்ம அஜிர்னி மினன் நார், அல்லாஹும்ம அஜிர்னி மினன் நார், அல்லாஹும்ம அஜிர்னி மினன் நார் என்று நாம் 7 தடவை இமாம் ஓத ஆமீன் சொல்ல வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. இமாம் ஓதினாலும் ஓதாவிட்டாலும் அதை நாம் ஓதக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இது இலகுவான துஆ, எல்லாருக்கும் பாடமான ஒரு துஆ. அல்லாஹும்ம அஜிர்னி மினன் நார் என்ற துஆவை நாம் ஓத வேண்டும். இதே போன்று தூக்கத்துக்கு செல்லும் பொழுது, தூங்க செல்லும் பொழுது, பெட்டுக்கு செல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாளை விட்டு பாதுகாப்பு தேடுவார்கள். அல்லாஹும்ம கினி அஸாபக் யௌம தபஅது இபாதக். யா அல்லாஹ், மறுமை நாளையிலே மனிதர்களை நீ எழுப்பாட்டக்கூடிய ரெசரக்ஷன் நாள், அந்த நாளிலே உனது தண்டனையை விட்டு என்னை பாதுகாத்து. அல்லாஹும்ம கினி அஸாபக் யௌம தபஅது இபாதக், மனிதர்களை நீ எழுப்பாட்டக்கூடிய அந்த நாள், அந்த நாளிலே உனது தண்டனையை விட்டும் என்னை பாதுகாத்து விடு யா அல்லாஹ் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆகிரத்திலே விசாரிக்கும் பொழுது ஏற்படக்கூடிய தண்டனை, அந்த கஷ்டங்களை விட்டும் தூங்க செல்லும் பொழுது பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக இருந்தார்கள். காரணம், தூங்க செல்லும் பொழுது அது ஒரு மரணத்துக்கு, மௌத்துக்கு ஈக்குவலான ஒரு நேரம் தான், ஒரு கட்டம் தான் தூக்கம். அந்த நேரத்திலே மௌத்துடைய சிந்தனையுடன் நாம் தூங்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதற்குரிய ஒரு துஆ தான் இதுவாக இருக்கின்றது. அவர்கள் கேட்ட இந்த துஆவுக்குரிய ஆன்சரை அல்லாஹ் தஆலா சொல்கின்றார், ஃபவகாஹுமுல்லாஹ் ஷர்ர தாலிகல் யௌம். அல்லாஹ் அவர்கள் கேட்டவாறே அந்த நாளின் தண்டனையை விட்டும் ஆபத்தை விட்டும் அவர்களை பாதுகாத்தான். அடுத்தது அல்லாஹ் தஆலா கொடுத்தான், வலக்காஹும் நத்ரத்தன் வசுரூரா. அந்த நேரத்தில் அவர்கள் பயப்பட மாட்டார்கள், முகத்திலே பயத்தின் அடையாளம் எதுவும் இருக்க மாட்டாது. அவர்கள் சந்தோஷமாக அந்த ஆகிரத்துடைய நாளையிலே இருப்பார்கள். அந்த மக்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்வார்கள், மறுமை நாளையிலே இருக்கக்கூடிய தண்டனையை விட்டும் பாதுகாப்பு தேடுவார்கள், பயப்படுவார்கள். அவர்கள் உள்ளத்திலே இருந்த பயத்தை வைத்து அந்த நாளிலே அல்லாஹ் அவர்களை பாதுகாத்து முகத்திலே பயமற்ற சந்தோஷமான பாதுகாப்பான நிலைமையை உண்டாக்குவார். சிரித்த முகத்துடன் இருப்பார்கள். வலக்காஹும் நத்ரத்தன் வசுரூரா. அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சிரித்த முகத்தை, அழகான முகத்தை, சந்தோஷமான முகத்தை அல்லாஹு தாலா அவர்களுக்கு நாளை மறுமை நாளையிலே கொடுப்பான் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டிவிட்டு, அவர்கள் உலகத்திலே பொறுமையுடன் இருந்தார்கள், அவர்களுக்கு எப்படிப்பட்ட சொர்க்கம் இருக்கின்றது என்பதை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டியிருக்கின்றார். இந்த சூரத் தஹருடைய அந்த ஆயத்துகளை நாம் பிரட்டி பார்த்தால் அந்த சொர்க்கம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி அல்லாஹ் பேசியிருக்கின்றான். அல்லாஹ் மறுமை நாளையிலே ஏற்படக்கூடிய தண்டனையை விட்டும் எம் அனைவரையும் பாதுகாத்து சொர்க்கத்தை அடைந்த முத்தகீன்களுடைய கூட்டத்திலே அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.